அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. முக்கியமான பதிவுன்னா இதை பற்றி யாருமே இன்றைக்கி வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. சொல்லியிருக்க மாட்டாங்கன்னா அது பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ரொம்ப மனிதனுக்கு ஜோதிடத்தை எப்போ நம்ம நம்புவோம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஒன்று, பிரச்சனை வந்தால் தெய்வத்திட்ட போவோம். தெய்வத்திட்ட போய் உட்காந்து கண்ணீர் விடுவான். இல்லைன்னா ஜோதிடர்கிட்ட போய் கண்ணீர் விடுவான். இதுதான். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை என்பது ஒன்று நடக்கிறது. அந்த திசை ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது, அது என்ன சாரம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே சாரம் பார்க்காமல் ஜோதிடம் சொன்னால் தோற்று போயிடும். சாரம் பார்க்கணும், எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு, அது என்ன ஆதிபத்தியத்துக்கு நமக்கு வருது, நம்மளோட லக்கணத்துக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். தெரியாத ஒரு ரகசியம் இருக்குது. தெரியாத ரகசியம் என்னன்னா அஷ்டகாந்தம் அப்படின்னு ஒன்று. அஷ்டகாந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். இந்த அஷ்டகாந்தம் என்பது என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா பாதிப்பை கொடுக்கும். 9 நவகிரகங்கள் இருக்குது. மாந்தியை சேர்த்து 10, லக்கண புள்ளி. அப்போ அந்த லக்கண புள்ளியை விட்டுறலாம், மாந்தி வரைக்கும் எடுத்துக்கிடுங்க. 10 கிரகங்கள். இவர்கள் அம்சத்தில் நமக்கு சாதகமாக இருக்கிறார்களா எப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? நமக்கு எந்த 10 கிரகத்தில் லக்கணத்தை தவிர்த்து, ஏன்னா லக்கணத்திற்கு அடிப்படை பேசிக்கில் ஆணாக இருந்தால் 1 3 லக்கணம், 1 3 பாதங்களை விழுகணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை குறித்து வச்சுட்டாங்க. அதை நம்ம மாற்றுறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. பெண்ணாக இருந்தால் 2வது பாதம், 4வது பாதம், இதில் தான் அவங்களுடைய லக்கணப்புள்ளி விழுகணும்னு சட்டம். இதை மாற்றுவதற்கு யாருக்கும் விதியெல்லாம் கிடையாது. அதை மாற்றினாலும் எனக்கு திருப்திக்கு நான் ஒன்றை மாற்றிக்கிட்டேன்னா என்ன சொல்கிறேன்னா, அது பிரபஞ்சம் உங்களுக்கு பெருசாக கண்டுக்கிடாது.
நான் எதை வேணாலும் என் கட்டத்தில் வந்துருச்சு, எந்த கிரகத்தை வேணாலும் மாற்றிக்கிட்டேன், யாரும் என் ஜாதகத்தில் மாற்றிக்கிட்டேன் யாரும் கேட்க போகிறீங்களா? பிரபஞ்சமும் அதை பற்றி வருத்தப்படாது. ரியல் ஃபேக்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ரியல் ஃபேக்டை தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா எல்லாருமே ஜோதிடத்துக்குள்ளே வந்து மூழ்கி முத்தெடுக்கலாம். அந்த வகையில் வந்து உங்களுக்கு வாழ்நாளையில் வந்து ரொம்ப கடுப்பேற்றுற கிரகம் யார்? கடுப்பேற்றுற கிரகம், உலகத்திலே கடுப்பேற்றுற கிரகம் யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த கிரகத்திற்குண்டான பிரீதிகளை வந்து நீங்கள் வந்து செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் அதோடைய தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக நீங்கள் தப்பிக்கலாம். அந்த வகையில் வந்து லக்கணத்தை விட்டுட்டு சூரியன் எடுங்க. சூரியன் உங்களுடைய ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருக்கார்? ராசி கட்டத்தில் இருக்கிற இடத்துல இருந்து அம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னு எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. அப்போ அவர் 6, 8, 12 ராசி கட்டத்தில் இருக்கிற சூரியன் அம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே ராசி கட்டத்தில் இருக்கிற சூரியனிலிருந்து எண்ணி வரும்போது 6, 8, 12 இருக்கக்கூடாது. இருந்தாச்சுன்னா சூரியனால் என்ன செய்ய முடியும்? 6, 8, 12. அந்த 6, 8, 12 என்பது என்ன சொன்னா, இவர் ராசியில் இருக்கின்ற இடத்திலிருந்து அம்சத்தில் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது, 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா இதை நீண்ட நாள் ஆராய்ச்சி பண்ணி வந்து என்னடா எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் எங்கேயோ ஒன்று உதைச்சிக்கிட்டு எங்கேயோ ஒன்று உதைக்குது. அந்த உதைப்பது வந்து என்ன சொல்கிறேன்னா, 4 நாளைக்கு உதைக்குது சரி அப்படின்னு சமாதானமாக இருக்கும். ஒரு 10 நாளைக்கு வந்து என்ன சொன்னால் அள்ளி கொடுக்குது, 4 நாளைக்கு உதைக்குது. இதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நம்மளை அறியாமல் வந்து நாம் வந்து என்ன சொன்னோம், நமக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற வருத்தம் எனக்கெல்லாம் உண்டு. எனக்கே வருத்தம் உண்டுங்கும்போது எல்லோரும் நீங்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து என்ன சார் எந்த பெருசாகவும் எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னேன், நான் சாதனை பண்ணிட்டேன் ஏன் ஜோதிடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் இந்த 25 ஆண்டுகளில் யாரும் வந்து என் இடத்துல உட்காரவே இல்லை. நான் ஜோதிடத்தில் வந்து கொஞ்சம் சீனியர் தான். என்னை மடக்குவதற்கோ என்கிட்ட வந்து என்ன சொன்னேன்னா ஒரு ஒப்ளிஜா உட்காந்து வந்து நிறைய கருத்துக்களை கேட்பதற்கோ யாருமே இல்லை. ஏன்னா அப்போ அவர்களுக்கு அந்த அளவுக்கு இன்னும் படிக்கலைன்னு அர்த்தம். படிச்சிருந்தா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனக்கு வந்து ஒரு பின்புலம் இருக்கிறது, தன்னிடம் ஒரு அற்புதமான கல்வி இருக்கிறது, போய் உட்கார்ந்து பார்த்து என்ன நடக்குன்னு பார்த்துருவோம் ஒன்று சரண்டர் ஆகும், இல்லைன்னா ஜெயிச்சிருவோம், உன்னோட நானும் ஈக்குவல் தான், என்ன நினச்சேன் அப்படின்ட்டு வந்து வீரம் பேசிட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் யாரும் இங்கே வரவே இல்லை. நான் வரமாட்டாங்க. என்ன காரணம்னா, படிக்கணும், திரும்ப திரும்ப நிறையா படிக்கணும், திரும்ப வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஆள் வேணும், இல்லை பிரம்மஞானம் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமாக நீங்கள் போட்டு பாருங்கள். இது அஷ்டகந்தம். அஷ்டகந்தம்னா ராசியில் இருக்கின்ற கிரகம். இங்கே நிற்கின்ற இந்த கட்டத்திலிருந்து 6, 8, 12 இருந்தால் வந்து என்ன அதால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்காது. நன்மை கண்டிப்பாக கிடைக்காது. அப்போ நன்மை கிடைக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக இல்லை, நமக்கு ராசியில் நல்லா தானே இருக்குது, இத்தனைக்கும் நமக்கு வந்து சாரநாதன் வந்து சூப்பர் சாரநாதனாக இருக்கான், எல்லா விதத்துலேயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா இருக்குது, நம்ம எதுக்கு வருத்தப்படணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இருப்பீங்க. அங்கே பார்த்தா இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு வரும்னா, இங்கே ஒரு பூதத்தில் உட்காந்துருக்கும், இங்கே ஒரு பூதம். ஒரு உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னா, மேசத்தில் சூரியன், மேசத்தில் சூரியன், அது நெருப்பு வீடு. அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரணி நட்சத்திரம், மேசத்தில் சூரியன் பரணி நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் உட்கார்ந்துருந்தார்னா அங்கே என்ன வரும்? அம்சத்தில் கன்னி வீடு வந்துடும். கன்னி வீடு வந்துடும். பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது கன்னி வீடு. இவர் எங்கே உட்காந்துருக்காரு? மேசத்தில் உட்காந்துருக்காரு. மேசம் என்பது நெருப்பு வீடு, கன்னி என்பது மண் வீடு. ரெண்டுக்கும் ஃபைட்டிங் தான் நடக்கும். நவாம்சம் என்பது ஒரு அற்புதமான பொக்கிஷம். நவாம்சம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த தரம் மாறி உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால், தரம் என்பது என்னது? நாம் எந்த இடத்துல உட்கார வேண்டுமோ அந்த இடத்துல உட்கார்ந்தா தான் நமக்கு மதிப்பு. அப்போ ஒருவனுக்கு நெருப்பில் உட்கார்ந்திருக்கிற கிரகம் அம்சத்தில் போய் வந்து மண்ணில் உட்கார்ந்தாச்சுன்னா என்ன நடக்கும்? கிளாரிஃபிகேஷன் வந்துடும், பிரச்சனை வந்துடும். அவர்கள் இவர் கொடுக்க வேண்டிய விஷயத்தை வந்து அவர் அங்கே இருக்கிறவர் வந்து என்ன அவர் இவரே தான். நான் என்னப்பா செய்வேன், என்னை கொண்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து, நீ நெருப்பில் இருந்தால் நீ நெருப்பில் இருக்க, என்னை காற்றுலனாலும் நான் இருந்திருக்கணும், நான் நல்லது பண்ணுவேன். அல்லது என்ன சார், நெருப்பில் இருக்கிற உனக்கு வந்து நான் நெருப்புலேயே உட்காந்துருந்தாலும் உன் கூட வந்து ஒத்துழைப்பேன்.
என்னை கொண்டு போய் இப்படி கொண்டு போய் இறைவன் வந்து நீ பிறந்த நேரத்தில் வந்து இப்படி கொண்டு போய் உட்கார வச்சுட்டானே தம்பி, நான் என்ன செய்வது அப்படிங்கிற புலம்பல் தான் அந்த கிரகத்திட்டத்திலிருந்து இருக்கும். இது ஒரு நல்ல அற்புதமான சப்ஜெக்டு. எல்லோரும் ஜோதிடத்தை ரசித்து படிங்க. ரசித்து படிக்கிறவனுக்கு பூரா தர்த்தம் தான் வரும். இப்போ சொல்கிறேன், ரசித்து படித்தவனுக்கு பூரா நிறையா தெரிஞ்சு தெரிஞ்சு சொல்ல சொல்ல வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 2 கிரகனாலும் நமக்கு வந்து என்ன சார் எகெயின்ஸ்டாக இருக்கும். அதைத்தான் நாம் கண்டுபிடிச்சிடணும். அதை நம்ம கண்டுபிடிச்சு என்ன சொல்லலாம்னா, தேர்வு என்பது அதோடைய பாதார விந்தங்களில் வந்து சரணடைவதை தவிர நமக்கு வேறு வழியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ணவே முடியாது. அப்போ நாம் இனிமேல் உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, எல்லா கிரகமும் ஒரு ஆதிபத்தியமாக வரும். எல்லா கிரகமும் ஒரு ஆதிபத்தியமாக வரும். அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் சில விஷயங்களை வந்து கல்லில் முட்டுன மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த கிரக ஆதிபத்தியம் உடையது. இப்போ உங்களுடைய தனஸ்தானாதிபதி எடுத்து பாருங்கள். தனஸ்தானாதிபதி எந்த பூதத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த பூதத்திற்கு தனஸ்தானாதிபதி ஜலத்தில் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க. உங்களுடைய தனஸ்தானாதிபதிக்கு உண்டான கிரகமாய் அந்த கிரகம் மண்ணில் உட்காந்துருந்தா கண்டிப்பாக நல்லது, நல்லா வந்து பொருளாதாரம் வந்துட்டுருக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜலத்தில் உட்காந்துருந்தா நல்ல பொருளாதாரம் வந்துகிட்டே இருக்கும். காற்றுலையோ நெருப்புலையோ உட்காந்துட்டா நீங்கள் பணத்துக்காக போராடி கொண்டு தான் இருப்பீர்கள். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து என்ன 15 வருஷம் இருக்கார். ஒரு சீனியர், ஜோதிடத்தில் ஒரு சீனியர், அவரும் நானும் ஒரு இடத்துக்கு சேர்ந்து போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். அவர் கேட்டார், உனக்கு என்ன திசை ஓடுது? புதன் திசை ஓடுது. புதன் திசை, சனி திசை ஓடுது. அப்போ சனி திசை ஓடுது, சனி திசை ஓடுது. சனி எங்கே இருக்கார்? சனி இந்த இடத்துல இருக்கார். அம்சத்தில் இந்த இடத்துல இருக்கார், இந்த இடத்துல இருக்கார். அப்போ இந்த திசை நல்லாயிருக்கும், கவலைப்படாத அப்படின்னு போயிட்டார். அப்போ எனக்கு வந்து ஒரு ஆச்சரியம், என்னடா வந்து என்ன சொன்னான் இப்படி சொல்கிறார். ஆனால் சனி தசை நல்லா தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு தான் வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தர் வந்து எப்பயுமே சூட்சுமமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் சீனியராக இருக்கிறவங்க வந்து நம்மகிட்ட எல்லாம் போய் இப்படி விளக்கம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. தேவர் திசை எங்கே இருக்குது? சனி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அம்சத்தில் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. நல்லாயிருக்கும்பா, இவ்வளோதான்.
ரொம்ப சீனியராக இருக்கும், இவ்வளோதான். அவங்க விளக்கமெல்லாம் நம்ம கேட்டுட்ருக்க முடியாது. நேற்று ஒரு டாக்டர்கிட்ட போகிறேன், என்னுடைய உடல் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு 3 மாதமாக அவர் பார்க்குறாரு. பார்க்கும்போது என்ன சொன்னாங்க, அவர்கிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா, இயற்கையாகவே அவன்கிட்ட திறமை இருக்கிறது. நம்மளுடைய உடல் ரீதியாக ஒரு பிரச்சனையை ஒரு மாதத்தில் வந்து என்ன சொன்னால், கீழே இவ்வளோ உயரம் இருந்ததை இப்படி கொண்டு வந்தான். அவனை பார்த்தோன்னே ஒரு மரியாதை தான் வருது. நான் ஒன்றுமே பேசல, ஓகே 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 சரி சார், அவ்வளோதான். ஏன்னா நம்ம துறையில் பெரிய இருக்கான், அவன் துறையில் அவன் பெரிய ஆளாக இருக்கான். அப்போங்கும்போது இங்கு தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்மளுடைய உடல் ரீதியாக இருக்கிற ஒரு பிரச்சனையை வந்து அவன் சால்வேஷன் பண்ணுவதற்கு அருமையான வழி சொன்னான். பொருளாதாரத்தை வந்து அதிகமான பொருளாதாரம் இல்லாமல் நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி பீஸ் வாங்கி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி நம்மளுடைய உடலில் இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுத்தான் டாக்டர். நல்ல மனுஷன். ஆனால் அந்த இடத்திற்கு போகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து, நீங்கள் இப்படி பண்ணுங்கள் சரியாக போகும், ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவ்வளோதான். ரெண்டு பேரும் ஒரே சேம் ஏஜ். நான் ஒன்றும் பதிலெல்லாம் பேச என்ன காரணம்னா, படித்தவர்களிடம் போகும்போது பண்பாடோடு நடந்தோம் என்று சொன்னால் அவர்கள் நினைப்பார்கள், நம்மளும் இவரும் ஒரே வயசு தான், அவர் ஒரு டாக்டர், அவர் டாக்டரு, எங்கள் வீட்டில் 2 டாக்டர் இருக்குது, அப்போ கூட வந்து என் பிள்ளைகள் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் டாக்டராக இருக்கிறவன்ட்டு போய் என் பிள்ளை 2 டாக்டராக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது வந்து என்ன சொன்னேன்னா தாங்க முடியாது. ஏன்னா அவர் டாக்டராக இருக்கார், அவர் ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, அவர் அதில் ஒரு பிள்ளையை டாக்டராக கொண்டு வர முடியல. இதை நம்ம குறைச்சி சொல்ல முடியாது. அப்போ பல விதங்களில் வந்து நாம் தோல்வி அடைவதற்கு காரணம் நம்மளுடைய அணுகுமுறை சரியாக இருக்குது. நான்லாம் எனக்கு வந்து எந்த இடத்துல வந்து கல்வியும் அறிவும் இருக்கிறது அந்த இடத்துல வந்து நான் அந்த இடத்துக்கு போனேன் என்று சொன்னால் அங்கேருந்து அப்படியே வந்து கொத்து கொத்தாக அள்ளிட்டு வந்துடுவேன். என்ன காரணம்? நமக்கு தேவை இருக்கிறது, நம்ம போராடி வாங்கக்கூடாது, போராடி வாங்கக்கூடாது. ஒப்ளிச், பணிவு. எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் நமக்கு வந்து பணிவு வந்து விட்டது என்று சொன்னால் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அவங்ககிட்ட இருக்க போகிறோம். 10 மணிக்கு 10:30 மணிக்கு உள்ளே போயிட்டு 12 மணிக்கு வெளியே வந்துட்டோம். அந்த 1.5 மணி நேரத்தில் நம்ம என்ன வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த சூழ்நிலைக்கு தக்கன நம்மளுடைய மனதை நம்மளுடைய செயல்பாடுகளை கரெக்ட் பண்ணிட்டோம்னா நாம் ஜெயித்து விடுவோம். பெரும்பாலான தோல்விகளுக்கு காரணம் ஜோதிடர்களை எதிர்த்து பேசுவது, ஜோதிடர்களை வந்து ஒரு சாதாரணமாக இது நானும் படிச்சிருக்கேன்ல அப்படிங்கிற ஒரு விரண்டாவாதம். நீங்கள் படித்திருக்கலாம், எல்லாருமே வந்து சின்ன வயசில் வந்து எல்லோரும் ஏபிசிடி படித்து, இப்போ வந்திருக்கிற பிள்ளை ஏபிசிடி தான் படிச்சிருக்குது. படிச்சுட்டு என்ன சொன்னாங்க, எனக்கு ஏபிசிடி 26 எழுத்து உனக்கு மட்டும்தான் தெரியுமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால் கல்வி மேன்மையானது. இந்த அஷ்டகந்தம் என்பது அஷ்டகந்த கிரகங்கள். அஷ்டகத்த கிரகங்கள் என்ன சொன்னால், ராசியில் இருக்கின்ற கிரகத்திற்கு அம்சத்தில் வந்து அது 6, 8, 12 இருந்தால் அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வாட்டி வதைச்சிட்டே இருக்கும். அந்த திசையோ அந்த புத்தியோ அந்த அந்தரமோ வரும்போது அப்படியே இந்த கீரையும் சோறும் கிராமத்தில் சொன்ன மாதிரி கிளசலாடும் அப்படிம்பாங்க. அந்த கீரையும் சோறும் கிளசலாடும், என்னடா வந்து இப்படி இருக்குது, ஒரு 10 30 20 நாளாக என்னமே ஒன்றும் சரியில்லையே என்ன அப்படிங்கிற ஒவ்வொரு கணக்கையும் நம்ம போட்டு பார்க்கலாம். ஜோதிடத்தில் வந்து மென்பொருளில் நம்ம எல்லாமே நம்ம கணக்கில் வந்து என்ன சொன்னால், திசை என்ன ஓடுது, புத்தி என்ன ஓடுது, அந்தரம் என்ன ஓடுது, சூட்சுமம் ஓடுது, பிராணா வரைக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே வழி இருக்குது. என்ன கொஞ்சம் காலம் வந்து ஆகும். அப்போ அந்த பிராணம் வரைக்கும் அஞ்சையும் கண்டுபிடிச்சிட முடியும். என்ன சொன்னால் திசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணா, இந்த அஞ்சு என்னது? அஞ்சு பஞ்சபூதம். அதுக்கு மீறி அங்கே ஒன்றும் இல்லை, கரெக்டாக வச்சுருக்காங்க, நமக்கு புரிய தெரியல. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன சொன்னாங்க, ஜாதகம் படிக்கிறீர்களே தவிர அந்த யங்ஸ்டர் படிக்க வேண்டாம்னு சொல்லலை. உங்களுக்கு ஜாதகம் சொல்லக்கூடிய கிரகம் வந்து படிச்சிருப்பீங்க. வந்தவொடனே உட்காந்தவொடனே என்ன சொன்னால் ஒரு எதிர்பார்ப்பில் உட்காந்துருப்பாங்க. வந்தவொடனே கணக்கு போடணும். கணக்கு போட்டு என்ன சொன்னான்னா ஒரு 4 பாயிண்ட்னாலும் அவன் அசர்ற மாதிரி சொன்ன பிறகு தான் வந்து என்ன சொன்னான்னா, அவன் வந்து என்ன சொன்னான்னா, ஐயா அது பெரிய ஆள் போல இல்லை, நம்ம வாட்டுக்கு எக்காத்தாலும் உட்காந்துருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சாருங்கிறேன், பிறகு இருக்கிற சாமி அப்படிம்பா. இதெல்லாம் நம்முடைய வாக்குஸ்தான அதிபதி எங்கே இருக்கிறார்? அதனால் எல்லாரும் ஜோதிடம் படிக்கிறவங்க, ஜோதிடம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய வாக்குஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் எந்த பஞ்சபூதத்தில் நிற்கிறதோ அதற்கு எதிரான பஞ்சபூதத்தில் நிற்காமல் இருந்தால் நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள். இல்லைன்னு நீங்கள் சொன்னது பலிக்காது, உறுதியாக பலிக்காது. ஒரு ஜோதிட ஃபீல்டுக்குள்ளே இருக்கணும்னா என்ன சொன்னான்னா, தியரியை விட வாக்கு பலிதம் சொல்வது பலிக்க வேண்டும். சொல்வது பலிக்கவில்லை என்று சொன்னால் நாம் வந்து ஜெயிக்க முடியாது. அப்போ இன்றிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் 10 கிரகம் மாந்தி வரைக்கும் எடுத்துக்கிடுங்க. இந்த மாந்தி வரைக்கும் ஒவ்வொரு கிரகமும் என்ன சொன்னான்னா, உங்கள் கட்டத்தை வந்து ராசி கட்டத்தை வந்து இப்போ ராசி கட்டத்தையும் அம்ச கட்டத்தையும் போடுங்க. போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா, முதல்ல சூரியன் உங்களுடைய ராசி கட்டத்தில் எங்கே இருக்கிறார்? அம்சத்து சூரியன் இந்த இடத்துல இருந்து அம்சத்தில் எண்ணுங்க, சூரியன் எங்கே இருக்காருன்னு. 6ல் இருந்தால் பிரச்சனை, 8ல் இருந்தால் பிரச்சனை, 12ல் இருந்தால் பிரச்சனை.
துர்ஸ்தானத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா அங்கே என்ன இருக்கும்? ஏன் உட்காரக்கூடாது? உட்காரக்கூடாதுன்னு தலையெழுத்து. ஏன் உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறோம்? ஒரு அவன் சொன்ன மாதிரி வந்து வெள்ளைக்காரன் வந்து இந்தியாவில் வந்து குடியேறின மாதிரி ஆயிரும். வெள்ளைக்காரன் வந்து என்ன சொல்கிறான்னா, அவனுடைய சூழ்நிலைகள் அவனுடைய தன்மைகளுக்கு உண்டான சீதோஷ நிலையெல்லாம் வாழ்ந்துட்டுருக்கான். இந்தியாவில் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த வெயிலில் வந்து உட்காருன்னா அவன் எப்படியே கருகி எப்படா நம்ம நாட்டுக்கு ஓடுவோன்னு ஓடிடுவான். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் என்ன சொல்கிறான்னா, அப்படியே வந்து நொந்து போய் உட்கார்ந்துருக்கிறதை பார்க்கக்கூடிய இடம்தான் நவாம்சம். நவாம்சம். அப்போ அந்த நவாம்சத்தில் வந்து உங்களுடைய சூரியன் நெருப்பில் இருந்தால், அம்சத்தில் வந்து என்ன சொன்னால் காற்றிலும் நெருப்பிலும் இருந்தால் அது ஜெகஜோதியாக வேலை செய்யும். உங்களுடைய சந்திரன் இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காற்றில் இருந்தால், காற்றில் இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே இருக்கணும்? நெருப்பில் இருக்கணும். அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காற்றில் இருந்தால் காற்றிலே இருக்கணும், அல்லது நெருப்பில் இருக்கணும். அப்போ தான் அந்த சந்திரன் வேலை செய்வதற்குண்டான பவர் இருக்குது. அப்போ காற்றில் இருக்கின்ற சந்திரன் அம்சத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா தண்ணீரிலேயோ மண்ணிலேயோ இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான். அது என்ன ஆதிபத்தியமோ, அந்த கிரகம் என்ன, அந்த சந்திரன் என்ன ஆதிபத்தியமோ அந்த இடத்துல நீங்கள் அடி வாங்கிட்டே இருப்பீங்க. இதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இப்படி பாருங்கள், இது அஷ்டகந்தம் அப்படிங்கிற ஒரு அஷ்டகாந்தம் என்கிற ஒரு ஹெட்டிங் கொடுத்ததாக முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. 6, 8, 12 மறைவது ரொம்ப கஷ்டம். அப்போ சில நேரங்களில் வந்து என்ன சொன்னான், இப்படியும் பார்க்கலாம் இந்த விஷயத்தை. பஞ்சபூதத்தில் வந்து ஜோதிட சாஸ்திரத்துக்குள் 4 பூதம் வந்து ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்கு. அந்த பஞ்சபூதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் அம்சத்தில் ராசியில் என்ன என்ன பஞ்சபூதத்தில் உட்கார்ந்துருக்கிறதோ அதற்கு நட்பு பூதத்தில் போய் வந்து என்ன உட்கார்ந்தால் நாம் அழகாக சூப்பராக வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். அதே அந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா எகெயினஸ்டான எதிராளி வீட்டில் போய் உட்கார்ந்துருந்ததுன்னா அது வேலை செய்யாது, வேலை செய்யாது. அதை ரொம்ப சிரமப்பட்டு தூக்கி நிறுத்தி, ஐயா அரசே வேறு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாட வேண்டிய ஒரு சூழ்நிலையை அம்சத்தை வச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ அஷ்டகந்தத்தில் வந்து அதிகமான கஷ்டத்தை கொடுப்பது ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் ராசியில் நின்ற இடத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்கிற கிரகம் ரொம்ப கொடுமை.
6 பிரச்சனை தான், பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, 12ம் பிரச்சனை தான். அப்போ 8 ரொம்ப பிரச்சனை. இதற்கு ஒட்டுமொத்த ஒரு தீர்வு என்பது உங்களுடைய ராசி கட்டத்தில் இருக்கின்ற கிரகம் பஞ்சபூதத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் யார் யார், தண்ணீருக்கும் மண்ணும் ஓகே, நெருப்பும் காற்றும் ஓகே. இதில் யார் வேணாலும் யார் வீட்டில் உட்காந்துக்கலாம். நெருப்பு காற்றில் உட்காந்துக்கலாம், காற்று நெருப்பில் உட்காந்துக்கலாம், தண்ணீர் மண்ணில் உட்காந்துருக்கலாம், மண் தண்ணீரில் உட்காந்துக்கலாம். இது ரெண்டு தான் ஃப்ரெண்ட்ஷிப். இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை பாருங்கள். உங்களுடைய கிரகங்கள் அம்சத்தில் 6 8 12, 6 8 12 இருந்தால் அந்த கிரகங்களுக்கு 6 8 12 இருந்தால் அது அதிகமான சிரமத்தை கொடுத்து வாழ்க்கையில் போராட வைக்க. இதில் எந்தெந்த கிரகம் இருக்குன்னு பார்த்துடுங்க. பார்த்துட்டு என்ன செய்யணும்? தீர்வு சொல்லணும். தீர்வு வேணும்ல. தீர்வு வேணால் அந்த கிரகத்துக்கு பிரீதி தான் பண்ணணும். பிரீதி என்று சொன்னால் என்னது? ஒன்றுமே கிடையாது. அதுக்குண்டான நவதானியங்களை தானம் பண்ண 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 பண்ணத்தான் நாம் வந்து பாதிக்கப்படாமல் இருப்போம். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் அஷ்டகாந்தத்தின் வந்து ரகசியம். அஷ்டகாந்தம் என்பது ஒரே வரியில் நம்ம சொல்லிட்டு போயிருக்கலாம். ஒரு கிரகம் ராசியில் நின்ற இடத்திற்கு அம்சத்தில் 8வது இடத்தில் நின்றால் அதால் அந்த கிரகத்தால் தான் உங்களுக்கு அதிகமான பாதிப்பு உண்டு என்று சொல்லியிருக்கலாம். அது ஒரு வரியில் சொல்லிட்டு போனால் அழகாக இருக்காது. எப்பயுமே 8 என்பது 6ஓடு தொடர்பு கொள்ளும், 6 என்பது 12ஓடும் தொடர்பு கொள்ளும். பஞ்சபூதங்களில் வந்து இந்த பூதத்தில் எங்கே நிற்கிறதோ அதற்கு சப்போர்ட் பண்ணுகின்ற பூதத்தில் நின்னா தான் அந்த கிரகம் வேலை செய்ய முடியும். அதனால தான் ஒட்டுமொத்தமாக இது வந்து அஷ்டகாந்தத்தில் உள்ள ரகசியங்கள் இதுதான். இதை வந்து பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பாருங்கள். 10 கிரகத்தில் வந்து என்ன மாந்தியை சேர்த்து 10 கிரகத்தில் நமக்கு எது வந்து எகெய்னஸ்டாக இருக்குது? எகெய்னஸ்டாக இருக்கிறது பூதம் தான். காற்றில் இருந்தால் நெருப்பில் இருக்கலாம், காற்றிலே இருக்கலாம். மண் அம்சத்தில் ராசியில் மண்ணில் இருந்தால் மண்ணிலும் இருக்கலாம், தண்ணீரிலும் இருக்கலாம். அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சே பார்த்துட்டு அப்படி எடுத்து வந்து ஒரு டைரியில் குறித்து வச்சுக்கிட்டு எதாவது இம்சை கொடுக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்குண்டான உணவுகளை தானம் பண்ணி அதற்குண்டான அதிதேவதைகளை வழிபாடு பண்ணி நீங்களும் வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.